அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து அலைபேசியில ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அல்லாஹ் உங்களை வந்து விரல் பிடித்து சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வான். அந்த காலகட்டத்துல அவங்க அது கொடுத்த விளக்கம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு புரிந்து நீங்க இவ்வளவு தியாகங்களோடு நீங்க வரும்போது அப்படின்னு அவங்க கொடுத்த அன்னைக்கு பேசின விளக்கம் இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கு கிட்டத்தட்ட ஜீரோ எல்லாவற்றிலும் எல்லா சூழல்களிலும் அப்படின்னு இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து பேசி நாங்கள்லாம் இருக்கிறோம் சகோதரி அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய ஆறுதல். அதுதான் இஸ்லாம். ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்த் எப்போதுமே என்னுடைய இத இதயத்திற்கு நெருக்கமானவர்கள். இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இங்க இருக்க எல்லா மாநிலங்களிலும் பல வெளிநாடுகளிலும் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டிஸ் பெண்களை நான் ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்தில் தான் பார்த்தேன். நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நான் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் என்னன்னு பார்க்கும்போது படிக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. உள்ள வரணுமா படிக்கணும், எலிஜிபிள் இருந்தா தான் உள்ளே வர முடியும். அதுக்கு இவ்வளவு காலம் நீங்க தயாராகணும், தகுதியாகணும். மாஷா அல்லாஹ். பஹ்ரைன்ல இருந்து அந்த சிஸ்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் கேட்ட போது இன்னும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எவ்வளவு அழகா ட்ரெயின் பண்றாங்க பெண்களை. கல்வி கிடைக்காமல் பெண்கள் படிக்காமல் சமூகத்தை மாற்றுவதற்கோ தன்னை மாற்றுவதற்கோ வீட்டை மாற்றுவதற்கோ முடியாது. மிகப்பெரிய அவேர்னஸ் தேவைப்படுது. எப்படி அந்த பாலியல் வன்கொடுமை மரணங்களின் போது ஒரு ஒரு பெரிய பரப்புரையை முன்னெடுக்கணும்னு ஒரு வைராக்கியத்துல கிளம்புனோ, இன்றைக்கு இந்த கல்கட்டா இஷ்யூவுக்கு பிறகு கண்டிப்பாக வெளியே போய் ஆகணும்னு நியத்து வச்சுதான் வெளியே கிளம்புனது. முப்பத்தி அஞ்சு நாள் உடல்நலம் கடுமையான பாதிப்பு தான். ஒன்றை இழக்காமல் ஒன்றை பெற முடியாது. இத்தனை ஆயிரம் பள்ளி கல்லூரி பிள்ளைகளை சந்தித்த போது எத்தனை பிள்ளைகள் அழுதாங்க தெரியுமா? தேம்பி தேம்பி அழுது மன்னிப்பு கேட்டு, நான் அஃபேர்ல இருந்து வெளியே வந்துடுறேன், நான் லவ்ல இருந்து வெளியே வந்துடுறேன், கண்டிப்பாக என்னோட அம்மாக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன், படிக்கிற வயசுல ஹார்மோன்களை எதிர்கொள்ள தெரியாம இதை நான் செஞ்சுட்டேன். எத்தனை பிள்ளைகள் வாக்கு சத்தியம் தந்தார்கள். சுபஹானல்லாஹ். அழுத டீச்சர்ஸ் எவ்வளவு பேர். இறைவன் இப்படி ஒரு வேலையை நமக்கு தருகிறான். இங்க வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கு. வந்து கேட்டுட்டு போறதுக்காக இன்னைக்கு வரல, ஒரு வேலையை செய்வதற்காக வந்திருக்கோம். ஏற்கனவே செஞ்சு கொண்டிருந்தா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேலை செய்வதற்காக வந்திருக்கிறோம்.
இந்த கல்கத்தா பெண் மருத்துவருடைய பாலியல் வன்கொடுமை மரணத்துக்கு பிறகு ஒரு ஒன்பது பாயிண்ட்டை எழுதணும். அந்த ஒன்பது பாயிண்ட்டும் இதுவரைக்கும் நடந்த தொண்ணூறு பாலியல் வன்கொடுமை மரணங்களிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த பாயிண்ட்ஸை கொண்டு போய் பேசணும். நான் தொடர்ந்து சமூகத்தை பார்த்து கொண்டிருக்கேன். ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமை, எம்பிபிஎஸ் படிச்சு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும்னு பதிமூணு மணி நேரம் படித்து, நான் படிக்கிற இந்த பிஜியில நான் கோல்டு மெடலிஸ்ட் ஆகணும்னு படிச்சு கொண்டிருந்த டாக்டர், பதினூ பதிமூணு மணி நேரம் படித்து கொண்டிருந்த டாக்டரை தான் இன்னைக்கு நம்ம இழந்திருக்கிறோம். அந்த தாய்க்கு எப்படி இருந்திருக்கும் இந்த அட்டாப்சி ரிசல்ட்டை கேட்கும் போது? கால்கள் விரிந்த நிலையில செத்து போன தன் மகளை பார்த்தபோது அந்த தாயினுடைய உணர்வு, அவளை நீ மரணிக்கிற வரைக்கும் நிம்மதியா இருக்க முடியுமான்னா கேள்விக்குறிதான். ஒரு பக்கம் டாக்டராகவே இருந்தாலும் கூட பாதுகாப்பு இல்லை, ஹாஸ்பிட்டல்ல தங்கினாலும் கூட பாதுகாப்பு இல்லை. கொலை கொலையாக நடக்கிறது, அபியூஸ் அபியூஸாக நடக்கிறது, மர்டர் மர்டராக, ரேப் ரேப்பாக என்று நடக்குது. இன்னொரு பக்கம் எவனையாவது நம்பி ஏமாந்து இவன் நம்மளை பாதுகாத்துருவான், இவனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறலாம், அவன் நம்மளை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறவான், என்ன படிக்கிறான், ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறான். ஒரு பக்கம் அபியூஸ் அண்ட் மர்டர், இன்னொரு பக்கம் நம்பி ஏமாந்து விளக்குல மெழுகு திரியோட வெளிச்சத்துல போய் விட்டில் பூச்சி விழுந்து செத்து போதா இல்லையா? அந்த மாதிரி பிள்ளைகள் இன்னைக்கு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஹார்மோன்களை எதிர்கொள்ள தெரியாம, மொபைல் கல்ச்சரை எதிர்கொள்ள தெரியாம, லவ் அண்ட் அஃபயர் கண்டினியூஸா பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். மொபைல் இல்லாத வாழ்க்கையை நீ வாழ முடியுமான்னு தெரியல. காலேஜே சொல்லுது, காலேஜில் சேர்க்கும் போது ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கி கொடுங்க, இதுல தான் நாங்கள் பாடத்தை அனுப்புவோம், பிடிஎஃப் அனுப்புவோம், இதுல தான் எல்லா சிலபஸும் அனுப்புவோம்னு காலேஜ் சொல்லி கொடுக்குது. இன்னைக்கு மொபைல் இல்லாத வாழ்க்கையை இனி வாழ முடியுமான்னு தெரியல. அது பிள்ளைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும், அதை எப்படி ஹலாலா பாத்துக்கிறதுன்னு சொல்லி கொடுங்க. இல்லைன்னா என்ன நடக்கும்னு சொல்லி கொடுங்க. இந்த கல்கத்தா டாக்டரோட இஷ்யூல சஞ்சய்னு ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணாங்க முதல்ல. அவனோட போன் ஃபுல்லா ஆபாச வீடியோக்கள். அந்த ஹாஸ்பிட்டல்ல மார்ச்சுரின்னு ஒரு இடம் இருக்கும், இறந்து போன பிணங்களை வைக்கக்கூடிய அறை. இறந்து போன பிணங்களோட உடல்களோடு இவன் உடலுறவு கொள்ளக்கூடிய வீடியோஸ் அந்த போன்ல இருக்குதான். எவ்வளவு கேவலங்கள், வக்கரங்கள், யோசிச்சு பார்க்க முடியாத சைக்கோக்கள். ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிட்டு பிறகுதான் இன்னைக்கு அவன் ஆஸ்பத்திரிக்கு வர்றான்னு சிபிஐ ரிப்போர்ட். மது கடைகளுக்கும் விபச்சார விடுதிகளுக்கும் கவர்மெண்டே லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய நிலைமையில அந்த நாடு எப்படி இருக்கும்? அங்கதான் வர்றான்.
அவனாவது எவன்னு தெரியல, அரெஸ்ட் ஆனா. ஆனா கடைசியா யாரு கைதானது? அந்த காலேஜ் பிரின்சிபல். அங்கேயே டாக்டருக்கு படிச்சு, அங்கேயே டாக்டர் ஆகி, அங்கேயே டீன் ஆகி, அங்கேயே பல உயர் பதவிகளை பெற்று, அங்கேயே அந்த கல்லூரிக்கும் பிரின்சிபலா ஆகிற ஒருத்தரை அக்யூஸ்டுன்னு அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா இந்த உலகத்துல யாரை நம்புறது? சுத்திலும் எல்லா இடத்துலயும் கஞ்சா கிடைக்குது, கஞ்சா அடிக்ட். அதுக்கெல்லாம் எதிராக இந்த பிள்ளை போராடுனா தைரியமான போராளி அப்படிலாம் பேசிக்கிறாங்க. கஞ்சாவை தடுப்பதற்கு வழி இல்லை, ஆபாச வீடியோக்களை தடுப்பதற்கு வழி இல்லை. மருத்துவராகவே இருந்தால் கூட ஆஸ்பத்திரியில தங்கி இருந்தா அவள் உயிருக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. இந்த லட்சணத்துல நீங்கள் யாரை நல்லவன்னு சொல்லி லவ் பண்றீங்க? என்ன நம்பிக்கை, என்ன உத்தரவாதத்துல பள்ளிக்கூட வயசுல படிப்பை விட்டுட்டு நாங்க லவ் பண்றோம்? எல்லா இடத்துலயும் கிளாஸ் ரூம்ல டென்த் லெவன்த்ல கேட்டா ஒரு வார்த்தையை பிரபலமா பேசுறாளுங்க பிள்ளைகள், கமிட்டட், கமிட்டட். ஒவ்வொரு இடத்திலும் இதை போய் உடைச்சு பேச வேண்டிய தேவை இருக்கிறது. நாமெல்லாம் நம் உயிரினும் மேலாக நேசிக்கிறது யாரு சொல்லுங்க? நாம் உயிரினும் மேலாக உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம். நமக்கெல்லாம் ஒரு பெரிய கடமை உண்டு. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்துக்கு ஒரு பெரிய கடமை உண்டு. என்னது? அவங்க சொன்னாங்கன்னு நம்பி தானே தலையில துணி போட்டிருக்கோம். அவங்க சொன்னாங்கன்றதுக்காக தானே போட்டிருக்க ட்ரெஸ் மேல ஒரு லூசான ட்ரெஸ் போட்டிருக்கோம். அவங்க சொன்னாங்கன்றதுக்காக ஒரு பெரிய கடமையை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் நம்ம எல்லாருக்கும் கடமை. மேடையில வந்து பேசிட்டு போற அஞ்சு பேருக்கு இல்ல, யாரெல்லாம் முஸ்லீம் என்று இருக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் கடமை. யாரெல்லாம் ரசூலாவை உயிரினும் மேலாக நேசிக்கிறோமோ நம்ம எல்லாருக்கும் கடமை. யாரெல்லாம் உயிரினும் மேலாக நேசிக்கிறோம்? இங்க இருக்கவங்களாம் கை தூக்குச்சுன்னா என்ன கை தூக்குவோம்? நாங்கள் எங்கள் ரசூலை உயிரினும் மேலாக நேசிக்கிறோம். கை தூக்குங்க பாப்போம். ஒரு எக்ஸசைஸா நினைச்சு கை தூக்கலாம். ம் அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் கை தூக்கிட்டோம். கை கீழே போட்டுட்டோம். எல்லாருக்கும் ஆசை, எங்கள் நபி எங்கள் தலைவர் எங்களுக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கிறோம். எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க ரசூல்லாவுக்கு? ஒரு நூத்துக்கு மார்க் போடுங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் நூத்துக்கு நூறு போடுவோம், அப்படிதானே? எல்லாரும் நூத்துக்கு நூறு தான் போடுவோம். அவ்வளவு பாசம் நமக்கு. அவ்வளவு செலவாத்து சொல்லுவோம், ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காண்டி இந்த பக்கம் படுத்து தூங்குவோம். ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காக டாய்லெட்டுக்குள்ள போகும்போது ஒரு துவா, வெளியே வரும்போது ஒரு துவா. இல்ல ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காண்டி அப்படி பல்லு விளக்குறது, ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காண்டி தொழுகையில இப்படி இப்படி, ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காண்டி உடையில அப்படி, ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காண்டி இதை சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாது, ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காண்டி தண்ணியை இப்படி குடிக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ரசூல்லா சொன்னதை நம்ம ஃபாலோ பண்றோம். அப்படிதானே? ஆமாவா? ஆமாவா இல்லையா? ஆமா. மஹர் அப்படிங்கிற விஷயம் ரசூல்லா என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைத்த போது தாடி நனைய நனைய அழுதார்கள். இஸ்லாம் வந்த போது இனி நம்முடைய சமூகத்தில் இது இல்லை என்று சொன்னார்கள். அப்புறம் என்ன சொன்னாங்க? கல்யாணம்னு வரும்போது செலவுன்றனால தானே பிள்ளைகளை கொல்றீங்க, செலவுங்கிற கான்செப்டை உடைக்கணும், மாப்பிள்ளை தான் கொடுத்து கட்டணுமே தவிர பெண் வீட்டுல இருந்து எதையும் போடாதீங்க, போட தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதானே? இருக்கப்பட்டவங்களாம் போட்டுக்கோங்க, இல்லாதப்பட்டவங்க போட தேவையில்லைன்னு சொன்னாங்களா? சொன்னாங்களா? யாராவது சொல்ல முடியுமா அப்படி? இருக்கப்பட்டவன் இல்லாதப்பட்டவன் எல்லாருக்கும் ஒரே சட்டம். ஏன் இருக்கப்பட்டவன் இன்னைக்கு போட்டாங்கன்னா அது இல்லாதப்பட்டவன் தலைமையில நாளைக்கு ஏறி உட்காரும், அப்படித்தானே? நாம் எல்லாம் நம் நபியை உயிரினும் மேலாக நேசிக்கிறோம். ஆனால் நிக்காஹ் என்று வரும்போது மகர்படிதான் திருமணம் என்று செய்வதற்கு நமக்கு துப்பில்லை. பாதி பேருக்கு தெரியாது. மகரை கேட்டு வாங்கணும், எனக்கு என்ன வேணுமோ அதை மாப்பிள்ளை கிட்ட கேட்டு வாங்கணும். ஈமான் கொண்டதையே நான் மகராக ஏற்றுக்கொள்கிறேன்னு ஒரு சஹாபிய பெண்மணி வாழ்ந்து காமிச்சாங்க. அப்படி வரலாறும் நமக்கு தெரியும். நாம் நம் நபியை உயிரினும் மேலாக நேசிக்கிறோம். ஆனால் அம்மா வீட்டுல இருந்து வாங்கிட்டு போயிருக்கோம். மாப்பிள்ளைக்கு தண்டவாளம் மட்டும்தான் இல்லை, இல்லைன்னா சொந்தமா ட்ரெயின் கொடுப்பாங்க. எங்க மாப்பிள்ளைக்கு நாங்க ட்ரெயின் கொடுத்தோம், பெருமை விளக்கெண்ணெய்கள். ஏன்னா மொட்டை மாடியில ஹெலிகாப்டர் நிக்கிறதுக்கு இடம் பத்தல, இல்லைன்னா எங்க மாப்பிள்ளைக்கு நாங்க ஹெலிகாப்டர் கொடுத்தோம். சோசியல் ஸ்டேட்டஸ், கௌரவங்கள், அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நகை போட்டா தானே அவங்க பிள்ளைய நல்லா பாத்துக்கிருவாங்க, அப்படியா? ஆனால் நாம் நம் நபியை உயிரினும் மேலாக நேசிக்கிறோம். உயிரினும் மேலாக நேசிக்கிறதுனா என்ன? உயிரினும் மேலாக நேசிக்கிறோம் எழுதுறது, பேசுறது, கை தூக்குறதா? சொன்னபடி வாழ்ந்து காட்டுறது, சொன்னதை என் லைஃப்ல நான் அப்ளை பண்றது, அதற்காக வலிச்சாலும் பரவாயில்லைன்னு தியாகம் பண்றது. அவங்களுக்கு தான் அங்க சொர்க்கத்துல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த லிஸ்ட் தனி. இப்ப நம்ம என்ன செய்யறது? கல்யாண பொண்ணு சொல்லணும், ரசூலின் சட்டத்தை மீறி நான் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போக மாட்டேன்னு சொல்லணும். கல்யாண பொண்ணோட அம்மா சொல்லணும், ரசூலின் சட்டத்தை மீறி நான் எதுவும் உனக்கு குண்டுமணி தங்கத்தை கூட போட மாட்டேன்னு கல்யாண பொண்ணோட அம்மா சொல்லணும். மாமியார் சொல்லணும், ரசூலினுடைய சரியத்தை மீறி ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட கொண்டு வர்றதுக்கு அனுமதி இல்லை, நாட் அலோடுன்னு சொல்லணும். உங்க மகளுக்கு நீங்க போடுங்க, உங்க சீதேவிக்கு நீங்க எம்புட்டு வேணாலும் செய்யுங்க. இது நேரடியா வரதட்சணை கேட்கறதை விட கேவலமானது.
அப்படி நீங்க உங்க மகளுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? நான் ஒரு மக வச்சிருக்கேன், ரெண்டு மக வச்சிருக்கேன், நான் சேர்த்து வச்சிருக்கேன், என்கிட்ட இருக்கு, நான் தரணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறீங்களா? கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் கழிச்சு கொடுங்க. பிள்ளை நல்லா வச்சிருக்காங்களா, கண் கலங்காம இருக்காளா, நல்லா வாழ்றாளா, எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்க மகளுக்கு தானே, திருமணத்தின் பொருட்டு கொடுக்காதீர்கள். மகரை உடைத்த விஷயங்கள். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு தெளிவாக ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றோம், மாப்பிள்ளை கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. ரெண்டு தோடு, ஒரு செயின், ரெண்டு வளையல், ரெண்டு மோதிரம், பத்து பவுன் எனக்கு போடுங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. ரசூலின் ஷரியத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த வேலையவே விட்டுட்டோமே, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நம்ம போய் வேலை செய்ய போறோமா? ஒழுக்கம் கெட்ட பெண்களை போய் திருத்த போறோமா? வழிகேட்டில் இருக்கக்கூடிய பெண்களை போய் மாத்த போறோமா? நான் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய எங்கள் நபி எங்கள் வாழ்க்கைக்கு, என்னுடைய நன்மைக்கு, என் மறுமைக்கு, என் சொர்க்கத்துக்கு கொடுத்த ஷரியத் சட்டம் மகர். நான் இன்னைக்கு இருக்கு சோசியல் ஸ்டேட்டஸ்ங்கிற பேர்ல கடனை உடனே வாங்கி வட்டி, அதுவும் ஹராம், எல்லாத்துக்கும் உடன்பட்டு நான் இருபது பவுன் முப்பது பவுன் போட்டுட்டேன். எதுவுமே செய்ய முடியாமல் ஒரு லட்சம் பெண்கள் கல்யாணம் ஆகாம இருக்காங்களே, நகை போட்டா தான் கல்யாணம் அப்படின்னு அவங்களுடைய அந்த கடினத்துக்கு யார் பதில் சொல்வது? அந்த தாய் தகப்பனுடைய கண்ணீருக்கு யார் பதில் சொல்வது? இது நடக்கும்னு தெரிஞ்சனாலதான் ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு சட்டத்தை கொடுத்தார்கள். இங்க இருக்க எல்லா பெண்களுக்கும் சொல்றேன், நாம் நம் நபியை உயிரினும் மேலாக நேசிக்க வேண்டும். நேசிப்பது என்பது நம் வாழ்க்கையில் அவங்க கொடுத்த ஷரியத்தை நம்ம ஃபாலோ பண்றதுல காட்ட வேண்டும். இங்க இருந்து போகும்போது நியத்து வைங்க, இப்பவே நியத்து வைங்க. இனி எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய குடும்பங்கள்ல, எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும்போது மகர்படிதான் நடத்துவோம். பொண்ணு கொண்டு போக மாட்டேன்னு சொல்லணும், அம்மா கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும், மாமியார் கொண்டு வர அனுமதி இல்லைன்னு சொல்லணும். எப்படிப்பட்ட கல்யாணங்களுக்கு மீறி நிக்கா நடந்தா யாரும் எதுக்கும் போகாதீங்க. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மட்டன் பிரியாணி போடலாம், பத்து லட்ச ரூபாய்க்கு மட்டன் பிரியாணி போடலாங்கிறது எனக்கு இப்பதாங்க தெரியும். ஆயிரம் பேருக்கு மட்டன் பிரியாணி ஐஸ்கிரீம் பீடாவோட அஞ்சு லட்ச ரூபாய். தகர சீட்டு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு தகப்பன் கடனை வாங்கி மாப்பிள்ளை வீடு கேட்கறாங்க, வேற வழியே இல்லைன்னு போடுறாரு. என்ன செய்யறது? மகர்படிதான் திருமணங்கள் அப்படிங்கிற விஷயம் வாழ்க்கை அங்கதான் தொடங்குது. அது பிறகுதான் வழிநெடுக பிள்ளை பிறக்கணும், இந்த பிள்ளையை வளர்க்கணும், எல்லாமே. ரசூலின் சட்டத்தை பாதுகாக்கிற பெண்கள் தான் நாளைக்கு ரசூலின் சட்டப்படி பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக வேலை செய்வார்கள். தாடி நனைய நனைய அழுதாங்களே பிள்ளைகள் உயிரோடு புதைக்கப்பட்டதை கேட்டு, நாம் என்னைக்காவது அந்த மக்களா நனைய நனைய அழுதுருக்கோமா? அந்த ஷால் நனைய நனைய அழுதுருக்கோமா? பெண்களாகிய நாமே அழுது கேட்கலைன்னா மற்றவர்கள் எப்படி கேட்பார்கள்? கடமை இருக்கிறது. நாம் உயிரினும் மேலாக கணவன்மார்களை நேசிக்கிறோம், உயிரினும் மேலாக பெற்ற பிள்ளைகளை நேசிக்கிறோம், உயிரினும் மேலாக குடும்பத்தார்களை நேசிக்கிறோம், உயிரினும் மேலாக சுற்றி இருக்கிற நண்பர்களை, சமூகத்தை நேசிக்கிறோம். இவங்கெல்லாம் நாளைக்கு மறுமையில வந்து கால் நன்மை உங்களுக்கு தருவாங்களா? அரை நன்மையை தருவாங்களா? ஒரு முக்கா நன்மையை தருவாங்களா? அல்லாஹ்வே சொல்லிட்டான் குர்ஆன்ல, பிரயோஜனப்பட மாட்டார்கள். நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் என்ன செய்தீர்கள்?
உங்களை போல் பெண்ணாக படைக்கப்பட்ட ஒரு பெண் இவ்வளவு மோசமா பாலியல் வன்கொடுமையில் செத்த போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ், நாங்க இப்படி ஒரு கூட்டத்துக்கு போனோம், அழுதோம், சுஜூதுல மன்னிப்பு கேட்டோம், எல்லா பெண்களுக்கும் முன்னிடமே நாங்கள் பாதுகாப்பு கேட்டோம். அப்படி சொல்றதுக்காவது ஒரு ஆன்சர் வைக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வின் கேள்வி கணக்கின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த வேலையை கண்டிப்பாக செய்தாக வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், மகரிப் நேரம், அதுக்குள்ள உங்களிடத்துல சேர்க்க வேண்டிய இந்த செய்தியை சேர்ப்பதற்கு வாய்ப்பு தந்த இறைவனுக்கே எல்லா புகழும். மிக சீரியஸா ரசூலாவோட ஷரியத்தை ஃபாலோ பண்ணுவோம். ரொம்ப சீரியஸா நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் வேலை செய்வோம். ஒழுக்கமே சுதந்திரம் என்ற இந்த இந்திய அளவிலான ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்தினுடைய இந்த பரப்புரையை நான் மனதார பாராட்டுகிறேன். நிறைய துவா செய்கிறோம் அதுக்காக வேலை செய்கிற அத்தனை பேருக்காகவும். ஏன்னா இது எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை. அவ்வளவு மோசமான வழிகேடுகளுக்குள்ளதான் இருக்கிறோம். எனவே நீங்க உங்களோட சுஜூதுல ஞாபகம் வச்சு பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக ஒவ்வொரு வக்திலையும் துவா செய்யுங்கள். இறைவன் அதற்குரிய கூலியை நமக்கு பல மடங்காக பெருக்கி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.